சோழவந்தான் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கிய போது தீயணைப்பு துறையினரால் காப்பாற்றப்பட்ட +1 மாணவன் குடும்பத்துடன் சென்று அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்தார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் ஜனக நாராயண பெருமாள் கோவில் சித்திரை திருவிழாவில் சிகர நிகழ்ச்சியான வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் நிகழ்ச்சி கடந்த 12ஆம் தேதி நடைபெற்றது. சோழவந்தான் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வைகை ஆற்றில் கள்ளழகர் தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் வைகை ஆற்றில் மூழ்கி +1 மாணவர்கள் இருவர் உயிருக்கு போராடிய நிலையில் சோழவந்தான் தீயணைப்புத் துறையினர் இருவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அதில் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியைச் சேர்ந்த +1 மாணவர் உயிரிழந்த நிலையில் ஆபத்தான நிலையில் இருந்த மற்றொருவனை மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த +1 மாணவன் ஒருவார சிகிச்சைக்கு பின்பு இயல்பு நிலைக்கு திரும்பினார். இந்த நிலையில் தனது உயிரை காப்பாற்றிய சோழவந்தான் தீயணைப்பு துறையினருக்கு தனது குடும்பத்துடன் நேரில் சென்று நன்றியை தெரிவித்தார். நிலைய அலுவலர் நாகராஜன், முதலுதவி செய்த சரவணன் மற்றும் மதன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
உண்மையிலே அவங்க உயிரை பணியை வச்சு தான் காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஃபயர் சர்வீஸ்காரங்களுக்கு வணக்கம், வாழ்க வளமுடன். அவங்க
என்னைக்கு என் உயிர் இருக்கண்டி மறக்க மாட்டேன் சார்.
என் பிள்ளைய என்கிட்ட இருந்து என் பிள்ளைய மீட்டு கொடுத்தது எல்லாத்துக்குமே நன்றி. எனக்கு என் பிள்ளை திரும்பி கிடைக்குமா நான் எதிரே பார்க்கல.
உண்மையிலே நீங்க ஒரு தெய்வம் தான்.
ஆனா என் பிள்ளை எனக்கு கை கிடைச்சிருச்சு. நீங்க எல்லாரும் கஷ்டப்பட்டதுக்கு எல்லாருக்கும் நன்றி. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே நன்றி. ஆனா என் பிள்ளை கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே நன்றி.
இன்னைக்கு மறக்க மாட்டேன் சார்.